ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய திருவண்ணாமலை விவசாயி. அன்பா, இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர்ல நாற்பத்தஞ்சு மூட்டை நெல் விளைய வைப்பது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நெல் நாற்று நட போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம், அதாவது இயற்கை முறையில எருவு நல்லா மக்குன எருவாக எடுத்துட்டு வந்து உங்களுடைய நிலத்துல ஃபுல்லாக களைச்சிட்டு ரொட்டாவேட்டர் மூலயமா சேடை ஓட்டிடுங்க. சேடை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல் நடுங்க. நெல் நட்ட உடனே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் உங்களுடைய நிலத்துல ஃபுல்லாக களையா இருக்கும். அந்த களை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெண்ணாட்களை வச்சு மொத்தமாக களை பறித்து எடுத்துருங்க. களை பறித்து எடுத்துட்டீங்கன்னா முப்பது நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு பன்னிரெண்டு டேங்க்கு ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து பூச்சிக்கொல்லி வாங்கிட்டு வந்து மொத்தமாக ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம நெல் பார்த்தீங்கன்னா குருத்து வரும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு வளர்ந்து வரும். அப்படி நீங்கள் மருந்தடிக்காத விட்டீங்கன்னா பூச்சி மொத்தமாக வளர்ற குருத்து சுத்தமாக சாப்பிட்டுட்டு மொத்தமாக அழிச்சிருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மகசூல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அதுலேருந்தே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது நாள் நெல் குருத்து கண்டிப்பாக வரணும். அப்படி வந்துச்சுன்னா அப்போ பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிடும். குருத்து பூச்சி அடித்தாலே குருத்தும் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும். நம்மளுடைய சோக்கையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையா வரும். அப்படி வெள்ளை வெள்ளையா வந்ததுன்னா நம்மளுடைய மகசூல் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்தே படிப்படியாக குறை குறைய ஆரம்பிச்சிடும். அப்படி குறைஞ்சதுன்னா ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மூட்டையோ முப்பது மூட்டையோ வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக விவசாயம் பண்ணுற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வெள்ளை வெள்ளையா வரும். நம்மளுடைய குருத்தும் அந்த மாதிரி தான் வரும். எங்களுடைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருத்து ஓரளவுக்கு இப்போதான் கதிரி வர ஆரம்பிச்சிருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷமும் போன வருஷம் மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு மூட்டை மகசூல் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நெல் அறுத்த உடனே பார்த்தீங்கன்னா எத்தனை மூட்டை வந்துன்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோவில் போடுறேன். அதே மாதிரி கரெக்டாக குருத்து வரும்போது ஒரு பன்னெண்டு டேங்க் ஒரு ஏக்கராக்கு ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல மகசூல் தருங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கை விவசாயம் பண்ணுங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணால் போதுமான விளைச்சல் கிடைக்கல. ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு மதிப்பும் கிடையாது இன்றைய காலகட்டத்தில். அப்படி இயற்கை விவசாயம் பண்ணால் அதுக்கு நியாய விலை கிடைச்சா கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபது ரூபாய். நூற்றி இருபது நாள் தண்ணியிலேயே விளைகின்ற நெல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா. இப்படி இருந்தால் எங்க ஒரு விவசாயில பிழைக்க முடியும்? காலில் போகிற செருப்புல இருந்து தலைக்கு போடுற ஷாம்புல ஷாம்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய பொருள் தயாரிச்சவனுடைய அவன் தான் விலையை நிர்ணயிக்கிறான். ஆனால் எங்களை மாதிரி விவசாயிங்க பனியை அணிஞ்சு வெயிலில் காஞ்சி ரத்த வேர்வையா சிந்தி பெரும்பாலும் விட்டு இந்த பொருளை உற்பத்தி பண்ணி சந்தைக்கு எடுத்துட்டு வரான். சந்தைக்கு எடுத்துட்டு வந்தா அதனுடைய விலையை நிர்ணயிக்கிறவன் வாங்குறவனா இருக்கான். இதனாலதான் இன்னைக்கு படித்த பசங்களை எல்லாம் விவசாயத்தை விட்டுட்டு விவசாயத்துல லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு பெற்றவங்க எல்லாரும் இன்னைக்கு கடன் உடனே வாங்கியாவது பக்கத்து வீட்டுல என் பையன் பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டரா இருக்கான், ஒரு எம்பிபிஎஸ்ஸா இருக்கான், ஒரு டாக்டரா இருக்கான், இல்ல போலீஸா இருக்கான், இல்ல ஆர்மியா இருக்கான், பசங்களை எப்படியாவது படிக்க வச்சு அந்த மாதிரி கடன் உடனே வாங்கியாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாக்குறாங்க.
விவசாயத்துல சரியான லாபம் இருந்தா இன்னைக்கு ஏன் அவங்களா வெளிநாட்டுக்கு வேலை போவாங்க? எல்லாரும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, விவசாயம் அழிஞ்சிக்கிட்டு சொல்றாங்க. மக்களே, அழிவது விவசாயம் அல்ல, விவசாயிகள் அல்ல, மக்களாகிய நீங்கள் தான் எல்லாம் புரிஞ்சுக்கங்க. விவசாயி என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, திருவண்ணாமலை விவசாயி. விவசாயி இல்லையெனில் இந்த உலகில் எந்த ஒரு உயிரும் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெல் நாத்து நட்ட உடனே பாத்தீங்கன்னா உங்களுடைய பயிர் கிடைக்கல, சரியா வளர்ந்து வரலன்னு சொல்லிட்டு உர யூரியா அதிகமா போட்டுறாதீங்க. அதிகமா போட்டீங்கன்னா நெல் மொத்தமாவே படுக்க ஆரம்பிச்சிடும். எங்களுடைய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த காரணத்தை படுத்திருக்கு. நான் கடைசியா வீடியோ காட்டுறேன். அந்த தப்பை மட்டும் பண்ணிட்டே பண்ணாதீங்க. நெல் வளரலன்னு சொல்லிட்டு உரம் வாங்கிட்டு வந்து மூட்டை மூட்டையா கொட்டிடாதீங்க. அப்படி கொட்டினீங்கன்னா நெல் அதிகமா வளர்ந்து வந்துடும். இன்னைக்கு பாருங்க, நெல் கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சு அடி இருக்கேன். எனக்கே பாத்தீங்கன்னா நாலு அடிக்கு மேல வந்துருச்சு. இந்த அளவுக்கு வளர்ந்தா நெல் மழை காத்து புயல் அதிகமா அடிச்சா மொத்தமா சாய ஆரம்பிச்சிடும். இப்ப கார்த்திகை மாசம் இப்ப பாத்தீங்கன்னா அடா மழை ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் நெல்லை கம்மியா கட்டுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எலி வயல்ல வெட்டுதுன்னா முடிஞ்ச அளவுக்கு எலி பேஸ்ட் வாங்கிட்டு வந்து தக்காளியில தடவி வரப்புக்கு எலி வலை எங்கெங்க இருக்கோ அங்க ஃபுல்லாவே வைக்க ஆரம்பிச்சிருங்க. அது எலி எலி பாத்தீங்கன்னா அந்த தக்காளி சாப்பிட்டுதான் உடனே எலி மொத்தமா செத்துரும். அப்போ பாத்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். இது எல்லாமே மறக்காம பண்ணுங்க. இதை மறக்காம பண்ணிட்டு உங்களை இடத்துல ஒரு ஏக்கராவுக்கு குண்டு நெல் நாற்பத்தஞ்சு மூட்டை ஐம்பது மூட்டை விளையலாம் என்னை வந்து கேளுங்க. புதுசா விவசாயம் பண்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Next video coming soon.